வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நாம உருப்படணும் அப்படின்னா சில இடத்துல பேசுறதை விட பேசாம இருந்துறது நம்மளோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க எல்லாரோட வாழ்க்கையிலுமே நாம சூப்பரா பேசணும், அடுத்தவங்க முன்னால அழகா பேசணும், அட்ராக்ட் பண்ற மாதிரி பேசணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கத்தாங்க செய்யுது. அதுலயும் ஒரு சிலரோட வாழ்க்கையில அவங்க பேசுறதை விட பேசாம இருக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற முடிவுக்கு வர்ற அளவுக்கு பேசி பேசியே பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஸோ உங்களோட வாழ்க்கையில நீங்க உருப்படியா ஒரு காரியத்தை செய்யணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும், எல்லாத்தையும் இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு 5 இடத்துல வாயை திறக்காம நீங்க அமைதியா இருந்துட்டாலே போதுங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சிடலாம். அதுல முதல் இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கோவமா இருக்கும்போது தயவு செஞ்சு அமைதியா இருந்துருங்க. வாயை திறக்கவே திறக்காதீங்க அந்த இடத்துல. ஏன்னா கோவம் வரும்போது நம்ம வாயில வர அத்தனை வார்த்தையும் நம்ம கொட்டி தீர்த்துடுவோம். கண்ட கண்ட வார்த்தைகளை எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவோம். இன்னும் சொல்ல போனா மத்தவங்களை பத்தி நம்ம என்ன சொல்ல நினைக்கிறோமோ அது எல்லா விஷயத்தையும் நாம இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லிடக்கூடாதுன்னு மனசுல போட்டு புதைச்சு வச்சிருப்போம். அந்த வார்த்தைகள் அத்தனையும் நம்ம கோவத்துல இருக்கும்போது நம்மளை மீறிக்கிட்டு வெளியில வந்துடும். சோ கோவமா இருக்கும்போது தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா இருந்துருங்க. அந்த இடத்துல வாயை திறக்காதீங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. கோவத்துல பேசும்போது என்னைக்குமே உறவுகள் பாதிக்கப்படும். அதை தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. மனசுல நிம்மதியே இல்லாம போயிடுங்க. உளவியல் இதுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோவமா இருக்கும்போது ஒரு செகண்ட் அப்படியே அமைதியா இருந்து பாருங்க. 1ல இருந்து ஒரு 10 செகண்ட் அமைதியா உட்கார்ந்துருங்க. நல்லா மூச்சை இழுத்து மூச்சு விடுங்க. நல்லா டீப் பிரீத் பண்ணுங்க. உட்கார்ந்து அமைதியா ஒரு செகண்ட் அமைதியா இருந்தீங்கன்னாவே அந்த நிமிஷத்துல உங்களுடைய கோபம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நீங்க வேணா பேச ஆரம்பிங்க. முடிஞ்ச வரைக்கும் கோபத்துல இருக்கும்போது எந்த வார்த்தைகளையும் வெளியில விடாதீங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. ஏன்னா நீங்க சரியான முடிவெடுக்கிறதுக்கு என்னைக்குமே அமைதியா இருக்கிறது தான் உதவும். முடிஞ்ச வரைக்கும் இந்த இடத்துல வாய் பேசாதீங்க. ரெண்டாவது இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மத்தவங்க ரொம்ப உணர்ச்சி வசப்படும் போது, நல்லா கேட்டுக்கோங்க, நீங்க உணர்ச்சி வசப்படும் போது நான் சொல்ல கிடையாதுங்க, அடுத்தவங்க ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. ஒருத்தர் ரொம்ப கோவமா இருப்பாங்க, இல்ல ஆத்திரத்துல இருப்பாங்க, இல்லைன்னா அதிகமா உணர்ச்சி வசப்படுவாங்க. அந்த நேரத்துல அவங்க உங்ககிட்ட வந்து ஏதாவது ஒரு விஷயம் பேசுறாங்க அப்படின்னா உடனே பதில் பேசி அவங்கள ஏதாவது ஹர்ட் பண்ணிடு மாதிரி பேசிடாதீங்க.
அவங்கள தயவு செஞ்சு பேச விடுங்க. உங்ககிட்ட 4 வார்த்தை பேசினா அவங்க மனசு ஆறுதலா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வந்து உங்ககிட்ட பேச வந்திருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்கள பேச விடாம நீங்க குறுக்க குறுக்க பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்டா இவங்க கிட்ட வந்தோன்னு சொல்லி மன உளைச்சலாகி அவங்களே போயிடுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தவங்க உணர்ச்சி வசப்படுற அந்த இடத்துல வாயை திறக்காம அமைதியா இருங்க. நீங்க அமைதியா அவங்க கிட்ட கேட்டீங்கனாலே போதுங்க. அவங்க சொல்ற விஷயத்த காது கொடுத்து கேட்டீங்களாவே அதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலா இருக்குங்க. இந்த சமயத்துல நீங்க ஏதாவது பேச போய் அது இன்னும் அவங்க மனசை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தாம பாத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க உணர்ச்சி வசப்படுற அந்த இடத்துல நீங்க பேசாம இருக்கிறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. மூணாவது இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு முழுசா தெரியாத ஒரு விஷயத்த அந்த இடத்துல தயவு செஞ்சு பேசாதீங்க. ஒரு இடத்துல ஒரு டாபிக் பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு அதை பத்தி முழுசா தெரியல, அரைகுறையா தான் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அதை பத்தி உங்களுக்கு தயவு செஞ்சு பேசாதீங்க. இன்னும் சொல்ல போனா அதை பத்தின நாலேஜ் நம்மளுக்கு ரொம்ப கம்மியா இருக்கும். அந்த விஷயத்த பத்தி முழுசா தெரியாது, ஒரு தெளிவு இருக்காது. அரைகுறையா ஒரு விஷயத்த தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எனக்கும் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி தயவு செஞ்சு ஒரு இடத்துல போய் வாயை திறந்து பேசிடாதீங்க. அது உங்களை மிகப்பெரிய முட்டாள்தனத்துல கொண்டு போய் விட்டுருங்க. பாதி தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறது அந்த மாதிரி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பத்தி மத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவ தப்பான ஏதோ ஒரு தகவலை பரப்பிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இவன் சரியான முட்டாள் அப்படின்னு மத்தவங்க உங்களை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு நீங்களே பாயிண்ட் எடுத்து கொடுக்குற மாதிரி ஆயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு விஷயத்த தெரியாத இடத்துல நீங்க வாயை திறக்காம அமைதியா இருக்கிறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் தலையிடாதீங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுக்கிட்டு அமைதியா வந்துடுறது தான் நல்லது. இன்னும் சொல்ல போனா ஒரு விஷயத்த பத்தி உங்களுக்கு தெரியல அப்படின்னா உட்காந்து காது கொடுத்து கேளுங்க. அது என்ன, அது எப்படி அப்படின்னு அதை பத்தின விஷயங்களை கேதர் பண்ண ஆரம்பிங்க. அதை விட்டுட்டு அங்க போய் லொடலொடன்னு நம்ம பேசுறதுனால நம்மளோட இமேஜ், நம்மளுடைய மதிப்பு அந்த இடத்துல குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் இந்த இடத்துல வாயை திறக்காம இருக்கிறது உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. நாலாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வதந்திகள் அல்லது புறம் பேசக்கூடிய இடத்துல தயவு செஞ்சு வாயை விட்டுறாதீங்க. அங்கெல்லாம் போய் பேச ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பத்தி மிக பயங்கரமா கதை கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. மத்தவங்களை பத்தி வதந்திகள் பரப்புவாங்க பாத்தீங்களா. புறம் பேசக்கூடிய ஒரு பழக்கம் ரொம்ப மோசமான ஒரு கேவலமான பழக்கம் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. இந்த மாதிரி பேச்சால தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒருத்தவங்க அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அங்கிருந்து ரொம்ப அழகா எஸ்கேப் ஆகி வந்துடுறது தான் உங்களுக்கு நல்லதுங்க.
யாராவது இன்னொருத்தரை பத்தி தப்பு தப்பா விமர்சனம் பண்றாங்க, புறம் பேசுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல காது கொடுத்து கேட்கவே கேட்காதீங்க. அவங்க பேசும்போது முடிஞ்ச வரைக்கும் டாபிக்கை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவங்க பேசுற வரைக்கும் கேட்டுட்டு அடுத்தவங்களை பத்தி ரொம்ப அதிகமா விமர்சனம் பண்றாங்க, இல்லாததையும் பொல்லாததையும் அந்த இடத்துல பேசுறாங்க அப்படின்னா அப்படியே டாபிக் சேஞ்ச் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு வேலை இருக்குதுப்பா, நீங்க இங்கேயே உட்காந்துருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு உங்க வேலையை பாக்கறதுக்கு வந்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துல வாயை திறந்துடாதீங்க. இந்த மாதிரி புறம் பேசுற இடத்துல நீங்க உட்கார்ந்து கேட்டுட்டு ஏதாவது ரெண்டு வார்த்தை ஆமா போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு உங்க கூட இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை வச்சு இன்னொருத்தவங்க கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிட்டு கடைசியில பிரச்சனைன்னு வரும்போது இவன் தான் இந்த இடத்துல இருந்தா, இவன் தான் இதெல்லாம் பேசுனா அப்படின்னு உங்களை கை காமிச்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை பத்தி புறம் பேசுற இடத்துல, வதந்திகளை பரப்புற இடத்துல நீங்க நிக்காதீங்க. அப்படியே நின்னீங்கனாலும் வாயை பேசாத அமைதியா வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது தான் நம்ம வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அஞ்சாவது இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா வாக்குவாதங்கள் சூடாகும் போது. சோ இந்த இடத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்குதுங்க. ஒரு விவாதம் விவாதமா இருக்கும்போது அது ரொம்ப ஆரோக்கியமா தான் இருக்கும். பேச்சுவார்த்தை அப்படியே நம்ம வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கிறது, கேஷுவலா ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருக்கிறது நல்லா தாங்க இருக்கும். ஆனா ரெண்டு பேருக்கும் சண்டைன்னு வர ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விவாதம் அந்த இடத்துல வாக்குவாதமா மாறி அது சண்டையா மாறுற இடத்துல தயவு செஞ்சு வாயை திறந்துடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க அமைதியா இருங்க. ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் அமைதியானாதான் இன்னும் ஒருத்தர் அமைதியாக ஆரம்பிப்பாங்க. சோ நீங்களே விடாம பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல பிரச்சனையும் முடிவுக்கு வரப்போறது கிடையாதுங்க. ஒருத்தர் அமைதியானாங்க அப்படின்னா கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா இன்னொருத்தவங்க அமைதியாக ஆரம்பிச்சிருவாங்க. இல்லைன்னா அந்த இடத்த விட்டு கொஞ்ச நேரம் நீங்க விலகி இருக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. சோ இப்ப நான் சொன்ன இந்த 5 இடத்துலயும் நீங்க பேசாம அமைதியா இருந்தீங்க அப்படின்னாவே உங்க வாழ்க்கையில கண்டிப்பா சொல்றேன், தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாட்டி அடுத்தவங்க முன்னால நாம கூனி குறுகி நிக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில என்ன பிரச்சனைனா, நாம எங்க பேசணும் அப்படிங்கறத விட எந்த இடத்துல பேசக்கூடாது அப்படிங்கறதுலதான் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. தெரியாத ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டு கடைசியில மாட்டிக்குவாங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் இந்த 5 இடங்கள்ல தேவையில்லாம பேசுறத நீங்க நிறுத்திக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்க வாழ்க்கை நிம்மதியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது டாபிக்ல வீடியோ போடணும் அப்படின்னாலும் மறக்காம நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க.
நிறைய பேருக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களோட சொந்தக்காரங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்மளோட வீடியோஸை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா கண்டிப்பா இது ஒரு மோட்டிவேஷன் வீடியோ தான். கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். ஸோ நம்ம வீடியோ பார்க்குற நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன பண்றாங்க, சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு சொல்ல முடியாது, நிறைய சொந்தங்கள் என்ன பண்றாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறாங்க. பார்த்துட்டு லைக் கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. நிறைய பேரை பார்த்துருக்கேன், லைக் பண்றதே கிடையாது. ஒரு 10,000 வியூஸ் போகுது அப்படின்னா அப்பதான் ஒரு 150 லைக் வருது. ஸோ நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இது வந்து பயனுள்ளதா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க லைக் பண்றது மூலமா உங்களுடைய ஆதரவு எனக்கு கிடைக்கிறதா நான் நம்புறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.